Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசனில் 35 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 35 HP வந்து வருங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். 1988 மாடல் வண்டிங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ஃப்ரண்ட் டயர் 100% வந்துருக்குங்க. பேக் டயர் ஒரு 20% கண்டிஷன் வந்து இருக்கும். இன்ஜின் ஆயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் எல்லாம் வந்து எதுவுமே வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் கியர் கிரவுண்ட் எல்லாம் வந்து தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 5 கொத்து கலப்பை மற்றும் 9 கொத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் மற்றும் சின்ன ரொட்டாவேட்டரெல்லாம் போட்டு சொந்த ஓட்டத்துக்கு வந்து நல்லா பயன்படுத்திக்கலாங்க. நல்ல டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான். நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. இந்த வண்டி இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் மடத்துப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசன்லாம் 35 மாடல் வண்டி, 35 HPயில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.